இரைத்தூத சொல்லலாகும் வழிகுவ செல்லம் இவனுமர் என்ற ஒரு தோழருடைய தோல் புஜத்தை பிடித்து உலுக்கிச் சொன்னார்கள் இவனுமரே கவனத்தில் கொள் எனக்கும் உங்களுக்கும் இறைத்துதல் சொல்வதுதான் கவனம் கொள் ஆட்டுங்கள் உங்களுடைய உள்ளத்தை பிடித்து இந்த செய்தியோடு குன்ஃபித் துன்யா கண்ண கறீபுனோ ஆவிரு சபையில் இந்த உலகத்திலே ஒரு பயணியைப் போல் ஒரு வழிப்போக்கினைப் போல் வந்தான் சென்றான் என்ற வாழ்வை வாழ்ந்து சென்றுவிடு இந்த நேரம்தான் உனக்கு நாளை உனக்கு இல்லை போகிறாய் என்ற எண்ணத்தோடு இந்த வாழ் அந்த விளக்கம் தன்னுடைய காலை இறைத்துதலுடைய மாலை எதிர்பார்க்காதே மாலை வந்தால் காலை எதிர்பார்க்காதே நோய்க்கு முன்னால் சுகத்தை தேடிக்கொள் மரணத்திற்கு முன்னால் வாழ்ந்து கொள் என்று அந்த தோழர் விளக்கம் சொன்னார்கள் இறைத்துதல்ல செல்லும் தெளிவாக இதை சொன்னார்கள் ஐந்து அறிவுரைகளோடு இந்த ஐந்திற்கு முன்னால் ஐந்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உனக்கு வயோதிகம் வருவதற்கு முன்னால் வாலிபத்தை பயன்படுத்திக் கொள் வாலிபத்தை வீணாக்கினால் கண்மூடி முடிப்பதற்கு முன்னால் வயோதிகம் வந்துவிடும் அப்போது வாலிபத்தில் செய்ய வேண்டும் என்று நினைப்பதை நினைப்பாய் செய்ய முடியாது வயோதிகம் வருவதற்கு முன்னால் வாலிபத்தை பயன்படுத்திக் கொள் உனக்கு நோய் வருவதற்கு முன்னால் சுகத்தை தேடிக்கொள் உனக்கு ஏழ்மை வருவதற்கு முன்னால் உன்னுடைய செல்வத்தை பயன்படுத்திக் கொள் உனக்கு நேரமின்மை வருவதற்கு குழந்தைகள் குடும்பம் உன்னுடைய சூழல் உன்னுடைய பொருளாதார நிலைமை என்று வருவதற்கு முன்னால் இருக்கின்ற நேரத்தை முறையாக பயன்படுத்திக் கொள் உனக்கு மரணம் வருவதற்கு முன்னால் வாழ்ந்து கொள் என்று இறைத்துதல் அழகி வசல்லம் சொன்னார்கள்